உலகம் அழிய போறதா மறுபடியும் ஒரு செய்தி இன்டர்நெட்ல உலவிட்டு வருது. இந்த தடவை உலகம் அழிவதற்கு என்ன மாதிரியான காரணங்களை சொல்லியிருக்காங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You, you, you. California dreaming about you.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து அடிக்கடி உலகம் அழிய போகுதுன்ற செய்தி உலவிட்டு வருது. எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் ஐந்து தடவைக்கும் மேல இந்த உலகம் அழிய போகுதுங்கிற மாதிரியான செய்திகளை கேட்டிருப்பேன். அந்த வரிசையில தற்போது வெளியாகியுள்ள செய்தியின்படி உலகம் இந்த ஆண்டின் செப்டம்பர் மாத இறுதிக்குள்ள அழிஞ்சு போயிடும்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. டேவிட் மீட் கிறிஸ்டியன் நியூமராலஜிஸ்டா பார்க்கப்படுற இவரு தான் சமீபத்துல உலக அழிவை பற்றின தன்னோட ஆருடத்தை வெளியிட்டிருக்காரு. அவரோட ஆருடத்தின்படி வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஏற்பட போற சூரிய கிரகணம் அடுத்து ஏற்பட போற ஆபத்திற்கு ஒரு எச்சரிக்கைன்னு தெரிவிச்சிருக்காரு. அப்படி என்ன ஆபத்து வரப்போகுதுன்னா, planet X னு சொல்லப்படுற nibiruன்ற உயிரற்ற நிலையில சூரிய குடும்பத்துல சுற்றி வரும் கோள் ஒண்ணு வரும் செப்டம்பர் மாதத்துல பூமியின் மீது மோத போவதாகவும் அதன் காரணமா பூமி அழிய போவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இவரால குறிப்பிடப்பட்டிருக்க planet X பத்தி ஏற்கனவே பல விவாதங்கள் நடத்தப்பட்டு வருது. சிலர் இந்த கோள் சூரிய குடும்பத்துல உயிரற்ற நிலையில சுற்றி வரும் அழிவை குறிக்கக்கூடிய ஒரு கோள்னு தெரிவிக்கிறாங்க. இன்னும் சிலர் அப்படி ஒரு கோள் இருந்தா கண்டிப்பா அது விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரியான அறிவியல் ரீதியான விளக்கங்களை முன்வச்சு இது ஒரு கற்பனை கோள்னு தங்களோட வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்படி பல விவாதங்களுக்கு உட்பட்டிருக்க planet X தான் டேவிட் மீட் தன்னோட ஆருடத்துல குறிப்பிட்டிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல இது பப்ளிசிட்டிக்காக செய்யப்பட்ட ஒரு செயலா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அறிவிச்சவங்க அந்த தகவல் வெளிவந்த காலகட்டத்துல பிரபலமா பேசப்பட்டாங்கிறதும் இங்கு குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். வழக்கம் போல இந்த ஆருடமும் எந்த அளவுக்கு உண்மைங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே சமயம் இன்னும் எத்தனை தடவை இதே மாதிரியான செய்திகள் வெளிவர போகுதுன்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.